நான் கம்மியா தான் சாப்பிட்றேன், ஆனா என் வெயிட் மட்டும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த மாதிரி டெய்லி பேஸ்ல நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாடு கரெக்டா டைஜஷன் ஆகுதா அப்படின்றத நோட் பண்ணி பாருங்க. ஒருவேளை டைஜஷன் ஆகல அப்படின்னா கண்டிப்பா உங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கும். நீங்க சாப்பிட்ற சாப்பாடு உங்க பாடி கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணுதா அப்படிங்கிறத நோட் பண்ணி பாருங்க. ஒருவேளை யூட்டிலைஸ் பண்ணல அப்படின்னா உங்க டைஜஷன்ல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இதனாலதான் நிறைய பேருக்கு கம்மியா சாப்பிட்டாலும் வெயிட் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்க டைஜஷனை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு டெய்லி பேஸ்ல ரிச் ஃபைபர் ஃபுட்டா எடுத்தீங்கன்னா உங்க டைஜஷன் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், பச்சை கலர்ல இருக்கிற காய்கறிகளையும் கீரை வகைகளை நீங்க டெய்லி எடுத்தீங்கன்னா உங்க டைஜஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளோட நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, உங்களோட டைஜஷனை ஆரோக்கியமா வச்சிருக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்.